சமோஹம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி தப்ரியஹ ஏ பஜந்தி து மாம் பக்த்யா மயி தேஷு சாப்சஹம் அபிசேட்சு தாசரோ பஜதே மாமனன்யாக் சாதுரேவ சமந்தவ்யஹ சம்யக்ய சிதோ ஹி சஹ க்ஷீப்ரம் பவதி தர்மாத்மா சத்வத் சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணீஷயதி. பிறக்கும் போதே நாம் மூன்று கடன்களோடு பிறக்கிறோம். ரிஷிக்கடன், தேவக்கடன், பித்ருக்கடன். பித்ருக்கடன் அப்படின்றது பித்ருக்களாலேயே நமக்கு சரீரம் உண்டாகிறது. அந்த நன்றி உணர்வுடன் சிரார்த்தம், தர்ப்பணங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் அந்த கடனை அடைக்க ஒரு வழிகோலுகிறது. தேவக்கடன் அப்படிங்கிறது தேவர்கள் நமக்கு எத்தனையோ விஷயங்களை கொடுக்கிறார்கள். காற்றை சுவாசிக்கிறோம், நீரை பருகுகிறோம், பூமியிலிருந்து அத்தனை பொருள்களையும் நாம் உபயோகப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் சூரியனானவன் பயிர்களை விளைவித்து நம் பசியை போக்குகிறான். காற்று, சூரியன், பூமி, இப்படி அத்தனை தேவர்கள் கொடுக்கும் பொருட்களையும் நாம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு கைமாறாக என்ன செய்கிறோம்? தேவக்கடன் அப்படின்றது சந்தியாவந்தனம், குறிப்பாக பிராமணர்களுக்கு, மற்றும் தேவ ஆராதனம், யஜ்யங்கள், யாகங்கள். பித்ருக்கடன் தேவக்கடன் முடிந்தது. ரிஷிக்கடன், வேதங்களை கொடுத்தவர்கள் ரிஷிகள், இதிகாசங்கள், புராணங்கள், அதை கற்றுணர்ந்து மற்றவர்களுக்கு ஆன்மீகத்தில் பகவானுடைய சிந்தனையில் நாம் அவர்களை கொண்டு வர வேண்டும். இது முக்கியமாக பிராமணர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டது. வேதம் ஓதுதல், வேதத்தின் அர்த்தத்தை மற்றவர்களுக்கு உணர்த்துதல், இப்படி மூன்று கடன்கள் போக மிகுந்த துன்பத்தில் பிறக்கிறோம். தாயின் கர்ப்பத்திலிருந்து பிறந்தவுடன் எத்தனையோ கர்மங்களை சேர்த்துக் கொள்கிறோம். கர்மத்தாலேயே பிறக்கிறோம், கர்மத்தை தொலைப்பதில்லை. மேலும் பல கர்மங்களை சேர்த்துக் கொள்கிறோம். எந்த நேரமும் மரணம் சம்பவிக்கக்கூடும். அந்த நேரம் வரும்பொழுது இந்த பக்தனானவன் தனக்கு முக்தி கிட்டுமா, நரகமா, ஸ்வர்க்கமா, எங்கே போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எழும். பகவான் சொல்கிறான் கீதையில், அனைவருக்கும் மோட்சம் உண்டு. அதை செய்யும் முறையும் அதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்றதையும் கீதையில் இந்த ஸ்லோகங்கள் மூலம் பகவான் சொல்கிறான். ரிஷிக்கடன், தேவக்கடன், பித்ருக்கடன் தவிர தினந்தோறும் நாம் உணவானது பாவத்திலிருந்து வருகிறது. எத்தனையோ ஜீவராசிகள் கொன்று அந்த உணவானது நமக்கு தட்டில் வர்றது. பகவானுக்கு கண்டருள பண்ணி அதனுடைய தோஷத்தை போக்காமல் நாம் உண்போம் என்றால் அதுவும் ஒரு பாவமே. அதிதி உபசாரம் செய்யவிட்டால் அதுவும் ஒரு பாவம். மேலும் மேலும் எத்தனையோ ஜீவராசிகளை கொன்றுதான் நாம் உயிர் வாழ்கிறோம். இப்படி மேலும் மேலும் பாவத்தை சேர்த்துக் கொள்கிறோம், மனத்தாலேயும் உடலாலேயும். நம்மளுடைய எண்ணங்கள் பெரும்பாலும் நம்ம பாவத்தை சேர்த்து கொள்ளும். மேலும் மேலும் பாவத்தை தெரிந்தும் தெரியாமலும் செய்ய பாவங்களை எப்படி போக்கிக் கொள்வது? அதற்கு பிராயச்சித்தம் உண்டா அப்படின்னாக்கா, அதை நினைத்து கரைந்து உருகினால், பச்சாதாபப்பட்டால் அதுவும் ஒரு கர்மமே ஆகும். அதனால் பாவங்கள் குறையும். பகவானை சரணடைந்தால் கர்மம் தீர்ந்துவிடும் அப்படின்றது மாத்திரமல்ல, சிலர் மந்திரங்கள், சில சடங்குகள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினச்சிட்டு மனதறிந்து பாவம் செய்தால் தப்பவே முடியாது. உண்மையாக மனம் உருகி பச்சாதாபம் கொண்டால் தான் செய்த பாவத்துக்கு தகுந்த அளவில் பச்சாதாபம் பண்ணணும். எவ்வளவு பாவம் செய்திருக்கிறோமோ அந்த அளவு பச்சாதாபம். ஏகாதசி விரதம், தன்னை துன்பப்படுத்தி கொண்டு பச்சாதாபம் அடைந்து அதனால் அடையும் பெரும் துயரம், துக்கம் மற்றவர்கள் விதிக்கும் தண்டனையை விட பெரிய தண்டனையாகும். தீர்த்த யாத்திரை போதல், உபவாசம் இருத்தல், தான தர்மங்கள் செய்தல், அந்த மாதிரி துயரத்தை தான் அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவித்தால் தன்னை தானே தண்டித்து கொண்ட ஒரு சுத்தி உண்டாகும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம் உண்மையாக துயரப்படுகிறோமோ, அதாவது நாமே துக்கத்தில் ஆழ்ந்து தண்டனை செய்து கொள்கிறோமோ, அந்த அளவு முன் செய்த பாவத்திலிருந்து நாம் தப்புறோம். பச்சாதாபம் படுவதும் பகவானை சரணடைவதும் உள்ளத்தில் உண்டாகும் ஆத்மாவின் வேகம். வெறும் மந்திரம், பேச்சு, ஜபங்கள், சடங்குகள் இல்லை. ஒரு புரோகிதனோ குருவோ சொல்லும் ஷமா மந்திரத்தில் பிராயச்சித்தம் முடியறதில்லை. மந்திரமும் சடங்கும் புரோகிதனும் குருவும் உபயோகம் இல்லை அப்படின்னு அடியேன் சொல்ல வரல. புனிதமாவதற்கு ரிஷிகளும் முன்னோர்களும் உபயோகப்படுத்தின ஒரு விஷயங்கள் சடங்குகள். அதனால் நம்மளுடைய எண்ணங்களும் தைரியமும் பக்தியும் உண்டாகும். ஆனால் முழுவதுமாக பிராயச்சித்தம் கிடைக்காது.
மற்றவர்கள் அறிய செய்யும் சடங்குகளால் செய்த பாவத்திற்கு தக்க மருந்தாக வெட்கம் உண்டாகும். இதையெல்லாம் மனதை புனிதப்படுத்தக்கூடிய கருவிகள். அவ்வளவே ஒழிய அவைகளை கொண்டு சத்தியத்தை ஏமாற்ற முடியாது. ஒரு கால் மற்றவர்களை ஏமாற்றலாம், தன்னை தானேயும் மோசம் செய்து கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே ஒருவன் எந்த வகையினாலும் ஏமாற்ற முடியாது. கர்ம விதி அப்படிங்கிறது உண்மையினுடைய உருவம். ஆகையால் அதை ஏமாற்ற முடியாது. ஒரு வியாபாரி ஒரு பொய் தராசு வச்சு அளவில் குறைந்த ஒரு படியை வைத்து ஜனங்களை ஏமாற்றலாம். ஆனால் எந்த வியாபாரியாலும் தன் கணக்கை தான் ஏமாற்ற முடியாது. ஒரு வைத்தியன் நோயாளியிடம் பொய் சொல்லலாம். ஆனால் ஜுரத்தின் அளக்கும் கருவின்னு ஒன்று இருக்குல்ல, தெர்மாமீட்டர், ஜுரமானி, அதை அவனால் ஏமாற்ற முடியாது. சாஸ்திர புஸ்தகங்களில் சொல்லியிருந்த போதிலும் பகவானை சரணம் அடைந்து மோட்சம் பெறுவதற்கு ஜாதி குலம் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. ஆண் பெண் வித்தியாசமும் கிடையாது. வழி தவறி போனவனுக்கும் கதி உண்டு அப்படின்றது கண்ணனுடைய இந்த ஸ்லோகங்களுடைய அர்த்தம். இந்த ஸ்லோகங்களை பார்த்தோம். முதலாவதாக நாம் பார்த்த ஸ்லோகமானது சமோகம் சர்வபூதேஷு நமேத் வேஷ்யோ ஸ்திதப்பிரியக அப்படின்னு. பகவான் சொல்கிறான், நான் எல்லா உயிர்களிடத்தும் சமமானவன் அப்படின்னு. நாமும் அத்தனை ஆத்மாக்களும் சமம் என்று பார்க்க ஒரு நோக்கை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பகவான் சொல்றான், நான் யாரையும் வெறுக்கிறது இல்லை, யாரையும் விரும்புறதும் இல்லை. என்னை பக்தியோடு யார் வழிபடுகிறார்களோ அவர்கள் எனக்குள் இருப்பார் அப்படின்றார் பகவான். நானும் அவர்களுக்குள் இருப்பேன் அப்படிங்கிறார். ரெண்டாவதாக நாம் பார்த்த ஸ்லோகமானது அபிசேட்சு தாசரோ பஜதே மாமனன்யாக் சாதுரேவ சமந்தவ்யக சம்யக்த சிதோஹிசக அப்படின்னு. ஒருத்தன் தவறாக நடந்துக்கிறான், வேறு வழியில மனதை செலுத்தாமல் இந்த லோகத்தில் இருக்கும் சுகங்களை நினைத்து மயங்கி விடாமல் என்னை வழிபட்டால் அவன் நல்லவன், அவனுடைய முயற்சி நன்முயற்சியாகும் அப்படின்றார். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்பா சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரஜானீஹி நமே பக்த பிரணீஷயதி அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட தர்மாத்மா நித்திய சாந்தம் அவனுக்கு உண்டு, நிச்சயம் அப்படிங்கிறார். என்னுடைய பக்தனுக்கு நாசம் அப்படின்றதே கிடையாது அப்படிங்கிறார். ஊழ்வினையின் பயனாக பாப ஜென்மம் நாம் எடுத்தோம். இந்த ஜென்மமே கர்மா பண்ணதுனால இல்லைன்னா மோட்சத்தில் இருந்திருப்போமே. இதுல யாராக இருந்தாலும் சரி, மாதர்களாக இருந்தாலும் சரி, வைஷ்யர்களாக சூத்திரர்களாக யாரேனும் சரண் புகுந்தால் கதி அடைவார்கள், பரகதி.
என்னை ஆராதிப்பவன் எக்குலமும் ஆனா பெண்ணா அப்படின்ற வித்தியாசங்கள் எனக்கு ஒரு பொருட்டு இல்லை. எந்த முறையில் ஆராதனை பண்றான் அப்படின்றதும் ஒரு தடை இல்லை. இது கீதையில காண்பிக்கிற ஒரு மகத்தான விஷயம். சனாதன தர்மத்துக்கு பெரிய கீர்த்தி தரும் விஷயம் இது. கடவுளை நிறைய பேர் நிறைய விதமாக ஆராதிப்பார்கள். மத சம்பிரதாய பேதங்கள் வந்து பகவான் பொருட்படுத்துறதில்லை. ஆனால் பக்தி ரொம்ப முக்கியம். ஏயதா மாம் பிரபந்தியந்தே தாம் ஸ்தை தைதவ பஜாம்யஹம் மம வர்த்தமானுவர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வச அப்படிங்கிறான். என்னை யார் எப்படி வழிபட்டாலும் அவர்களை நான் அங்கனமே அருள் செய்வேன். ஒரு தேவதையை வழிபட்டா அதிலே நாராயணன் இருக்கான். அந்த தேவதைகள் குறித்து நீ என்ன ஒரு பிரார்த்தனை செய்கிறாயோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். ஆனால் மோட்சம் கிடைக்காது. மனிதர்கள் எந்த மார்க்கத்தை அனுசரித்தாலும், மார்க்கம்னு சொல்லும்போது அத்தனை மதங்களுக்கும் இது பொது. என்னை அடையிற வழிதான். ஏபி அந்நிய தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தையான்விதா அப்படிங்கிறான் பகவான். எந்த அந்நிய தேவதைகளை ஸ்ரத்தையுடன் நீ தொழுதாலும், அந்த பக்தர்கள் முறை தவறி தொழுதாலும் அவர்கள் என்னைத்தான் தொழுகின்றன அப்படின்னு கண்ணன் சொல்றான். முடிவாக கண்ணன் சொல்வது, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயஷ்யதி ததகம் பக்ருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ. ஒரு இலை இல்லைன்னா ஒரு பூ, கனி இல்லைன்னா தீர்த்தம், எதையாவது பக்தியோடு எனக்கு ஒருத்தன் அளிப்பானாயின் அவன் அந்த பக்தியோடு அளித்ததை அந்த பசிக்கு உணவு போல ஆவலுடன் நான் உட்கொள்வேன் அப்படின்றான் பகவான். நான் எடுத்துப்பேன் அப்படிங்கிறான். பக்தி ரொம்ப முக்கியமாக சொல்றான். முதல்ல பக்தி, ஞானம், நமக்கு விதிக்கப்பட்ட கடன்களை ஒழுங்காக செய்து கடைசி நேரத்தில் வந்து பகவானை நினைக்கும் ஒரு மனநிலையில் நான் இருப்போமா அப்படின்னு தெரியாது. அதனால பகவான் சொல்ற மாதிரி அதை இளைய வயதிலேயே பக்தியுடன் நாம் இருக்கும் பட்சத்தில், ஏன்னா எப்போ மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு தெரியாது, தள்ளி போட முடியாது. அதனால பக்தியுடன் பகவானை நினைக்கும் கால் அமானவன் வந்து நம்மை கூப்பிட்டு கொண்டு போவான். பகவானானவன் பிராட்டியோடு கூடி அந்த ஸ்ரீவைகுண்டத்தில் நம்மளை மடியில் அமர்த்தி கொள்வான் அப்படின்னு ஆழ்வார்களும் சொல்கிறார்கள். கீதை உபனிஷத்து இது ஸ்ரீ உபனிஷத்துன்னு தான் சொல்லி முடிக்கிறோம் பகவத்கீதையில. பகவானுக்கு அருகில் கொண்டு செல்லும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இப்படி அனைவருக்கும் மோட்சம் உண்டு அப்படின்றத ரேண்டமா பலவித ஸ்லோகங்கள் மூலம் நாம் பார்த்தோம்.